ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் கஷ்டத்திற்கு இன்றுதான் கடைசி நாள் என் செல்லமே. இந்த சாயப்பாவை நம்பினால் உன் நான் சொல்வதை நான்கு நிமிடம் மட்டும் கேள். நான் சொல்வதை கேள். உனக்கான பணப்பிரச்சனையானாலும் சரி, மனப்பிரச்சனையானாலும் சரி, குழப்பங்களும் கண்ணீரும் கஷ்டங்களும் தொடர்ந்து மனதை அரித்து என் பிள்ளைகளை வாட்டி வதைக்கும். ஆகவே இந்த சமயத்தில்தான் நான் சொல்வதை கவனமாக கேட்க வேண்டும். ஒரு சில காலகட்டங்களில் பிரச்சனைகளை எதிர்கொள்ள முடியாத சூழ்நிலை வரும்போது உன் மனதை தளர்ந்து விடக்கூடாது. பணப்பிரச்சனை, கடன் பிரச்சனை என்பது வாழ்க்கையில் ரொம்பவே கஷ்டமானது தான். சமாளிக்கக்கூடிய தைரியம் உனக்கு வேண்டும். அதை நான் உனக்கு நிச்சயமாக அளிப்பேன். அதிலிருந்து மீண்டு வர கொஞ்சம் நாளாகத்தான் செய்யும். ஏனென்றால் பணம், கடன் பிரச்சனைகளில் இருந்து மீளுவதற்கு உனக்கு நல்லதொரு வாய்ப்பை நான் ஏற்படுத்தி தருவேன். அந்த வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கும். பாரங்களை சுமந்து சுமந்து மனதை தளர விட்டுவிட்டால் அதிலிருந்து மீள முடியாது. புரிகிறதா? உனக்கான பாதையை, இலக்கை அடையும் போது, மேடு பள்ளத்தை தாண்டி வரும்போது உண்டாகும் பிரச்சனைகளே அதிகமாக இருக்கும். நீதானே அதை சரி செய்ய வேண்டும். அதற்கு அந்த தடைகளை எல்லாம் எதிர்த்து தகர்த்து வர வேண்டும் என்றால் என்னவெல்லாம் செய்யலாம் என்று யோசித்து கவனமாக செயல்படும். நீ சிந்திக்க சிந்திக்கதான் உனக்கு நல்லதொரு சிந்தனைகள் தெளிவு பிறக்கும். எதை எப்படி செய்வது என்று யோசனை செய்து செய். ஆகவே எடுத்து வைத்த அடியை மேல் நோக்கி எடுத்து வை. பின்பக்கம் மட்டும் பார்த்து விடாதே. நீ நடந்து வந்த பாதையை பார்த்தால் அதில் கல்லும் முள்ளும் நிச்சயமாக இருக்கும். ஏனென்றால் அதிலிருந்து நீ வெளி வந்து விட்டாதால் உனக்கு நல்லதொரு பாதையை காண்பித்தேன். உனக்கானது எல்லாவற்றையும் நான் நல்ல முறையில் செய்து தருவேன். கவலைப்படாதே. அன்பிற்காகவும் பாசத்திற்காகவும் ஏங்கும் என் செல்ல பிள்ளைக்கு துணையாக உன் சாயப்பா நான் இருக்கிறேன். நீ தேடிச் செல்வத்தை விட தேடி வருவோர் மீது மிகவும் அன்பு செலுத்து. எதிலும் எச்சரிக்கையாக மட்டும் இரு. ஏனென்றால் இது ஒரு மாயையான உலகம். எல்லா விதமான மனிதர்களும் கலந்துதான் இருப்பார்கள். எப்போதும் எதிலும் தேவையை மட்டும் எடுத்துக்கொள், தேவையில்லாததை விட்டுவிடு. உன் வாழ்க்கையில் நீ வாழப் பிறந்தவன், ஆளப் பிறந்தவன், சாதிக்க பிறந்தவன், சாதனை படைக்க பிறந்தவன். ஆகவே உன் செயலில் நம்பிக்கையுடன் செயல்படு. உன் சாயப்பா உனக்கு அதிர்ஷ்டத்திற்கு மேல் அதிர்ஷ்டத்தை தரப்போகிறேன். உன் நீ என் மீது அதிகமாக நம்பிக்கை வைத்துள்ளாய். உனக்கு உதவி பண்ணாமல் நான் இருப்பேனா சொல் பார்க்கலாம். நீ மகிழ்ச்சியாக இருக்கப் போவதை பார்த்து நான் மகிழ்ச்சி அடையப் போகிறேன். உனக்கு ஏற்பட்ட விஷயங்கள், அவமானங்கள் எல்லாமே உன் சாயப்பாவுக்கு தெரியும். நான் பார்த்து கொண்டே தான் இருக்கிறேன். உன் கூடவே இருந்து உன் கூடவே நன்றாக பழகிவிட்டு உன்னை ஏமாற்றுகிறார்கள் என்றும் எனக்கு நன்றாக தெரியும். சில நேரங்களில் அந்த சமயத்தில் உயிரை உயிரை விடவும் நினைக்கிறாய். வேண்டாம் என் செல்லமே, அந்த தவறான எண்ணத்தை உன் மனதிலிருந்து அகற்றிவிடு. ஏனென்றால் என்னுடைய பிள்ளைகள் கோழைகளாக இருக்கலாமா? யோசித்துப்பார். என்னை நினைத்தாலே உனக்கு தைரியம் தானாக வரணும். வாழ்ந்துதான் காட்ட வேண்டும் என்ற வீரம் பிறக்க வேண்டும். ஏனென்றால் சாய்பாபாவின் பிள்ளைகள் மனதில் எப்போதும் துணிச்சலும் தைரியமும் இருக்க வேண்டும். உன் வாழ்க்கையில் நீ நல்லபடியாக உயர்வாய், வாழ்வாய். உனக்கானது எல்லாவற்றையும் நிச்சயமாக உன் சாயப்பா நல்ல முறையில் செய்து தருவேன். கவலைப்படாதே. எந்த ஒரு தருணத்திலும் நான் உன்னை விட்டு செல்ல மாட்டேன் என் செல்லமே. உன் வாழ்வின் கடைசி நொடி வரை நான் உன்னோடு தான் வருவேன். உனக்கு தீங்கு செய்தவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு நல்லதொரு பாடம் புகட்டுவேன். நீ இழந்தது அனைத்தும் இழந்ததாகவே இருக்கட்டும். நீ இழந்த அனைத்தும் நன்மைக்கே என்று உணர்ந்து கொள். நீ இழந்ததை விட பல மடங்கு உயர்வான ஒன்றை உன் சாயப்பா உனக்கு தருவேன் என்பதிலும் நம்பிக்கையோடு இரு. இத்தனை விஷயங்களையும் நான் இன்று உனக்கு ஏன் விளக்கி சொல்லிக் கொண்டிருக்கிறேன் என்றால், நீ என்னை முழுமையாக என்னிடம் வைத்த அத்தனை கோரிக்கைகளையும் ஒரு சதவிகிதம் கூட குறையாமல் நிறைவேற்றி தரப்போகிறேன். அதை ஆணித்தரமாக உனக்கு உணர்த்தி கொண்டும் இருக்கிறேன். நீ எதிர்பார்த்த ஆரோக்கியம், செல்வம், நிம்மதி, நீ காத்து கொண்டிருக்கும் உறவுகள் அனைத்தும் உன்னை தேடி வரும். நிச்சயமாக நீ நினைத்ததெல்லாம் நடக்கும், தொட்டதெல்லாம் துலங்கும். இந்த சாயப்பா உன்னை கைபிடித்து நடத்தி கொண்டே இருக்கிறேன். நீ என் பாதத்தில் வைத்த கோரிக்கைகளையும் அத்தனை வேண்டுதல்களையும் உன் பிரார்த்தனைகளை ஒன்று விடாமல் நிச்சயமாக நிறைவேற்றித் தருவேன். இந்த சாயப்பாவை முழுமையாக நம்பு. ஆம் செல்லமே, நான் நிறைவேற்றி தருவேன் என்பதை நீ முழுமையாக நம்ப வேண்டும், உண்மையாக நம்ப வேண்டும். என்னை நீ முழுமையாக நம்பு. இனி நீ மகிழ்ச்சியுடன் இருப்பாய். மகிழ்ச்சியுடன் தான் இருக்க வைப்பேன். உன் வாழ்நாள் முழுவதும் மகிழ்ச்சி நிரந்தரமாக இருக்கும். ஆம் செல்லமே, உனக்கானதெல்லாம் நல்லது நடக்கத் துவங்க ஆரம்பித்து விட்டது. உனக்கு பயமே இருக்கக்கூடாது என் செல்லமே, கவலைப்படாதே. நிச்சயமாக இந்த சாயப்பா உனக்கானதை உன் இல்லத்தில் கொண்டு வந்து சேர்ப்பேன். உன் கஷ்டத்திற்கு இன்றுதான் கடைசி நாள். கவலைப்படாதே. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.